கோயம்புத்தூர்ல மதுக்கரை மார்க்கெட் ரோட்ல பிஎஸ்வி கார்டன் சொல்லிட்டு கிட்டத்தட்ட பல வருஷமா அந்த மக்கள் இங்க வந்து கேட்டட் கம்யூனிட்டியை சுத்தி காம்பவுண்ட் சுவர் அமைச்சு இந்த கார்டன் ஆனது இருக்கு. இந்த கார்டன்ல ஒரு பிரசித்தி பெற்ற விநாயகர் கோயில் இருந்தது. இந்த கோயிலை வந்து இடிக்கணுங்கிற நோக்கத்தோட பல முறை முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அந்த முயற்சி இன்றைக்கு அமல்படுத்துறதுக்காக இன்றைக்கு காவல்துறையும் கார்பரேஷனும் இணைஞ்சு இன்னைக்கு வந்து அந்த வீட்டுக்கு அந்த கோயிலை நோக்கி இருக்கக்கூடிய கேமராக்களை எல்லாம் உடைச்சு அந்த கேமராவெல்லாம் கழட்டி இன்றைக்கு கோயிலை இடிக்கக்கூடாதுன்னு சொன்ன பக்தர்களை தர தரன்னு இழுத்துட்டு போய் கருவறைக்குள்ள மூடி இழுத்துட்டு போய் இன்றைக்கு விநாயகர் சிலையெல்லாம் அகற்றி இன்னைக்கு இது பண்ணியிருக்காங்க. குறிப்பா என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இதுக்கு பின்னாடி ஏதோ நாற்பத்தி மூணு ஏக்கரா நிலப்பரப்பு இருப்பதாகவும் அதுக்கு வழித்தடம் சரியான முறையில இல்லாத காரணத்தினால இதுக்கு இந்த வழியாக போனா சென்ட் பதிமூணு லட்சம், சுத்தி போனா சென்ட் மூணு லட்சம் அப்படின்ற மாதிரி அதிகாரிகளை பேட்டி கொடுக்குறாங்க, அதிகாரிகளை தகவலும் சொல்றாங்க. அப்போ இது யார் இதுக்கு பின்னாடி இருக்குன்னு பார்த்தா, இதுக்கு பின்னாடி திமுகவை சேர்ந்த ஒரு சேரன் மாநகர் பகுதியை சேர்ந்த ஒரு கவுன்சிலர் இதுல இருக்கிறதாக சொல்றாங்க. எல்லாருமே இந்த பகுதி மக்கள் பேசுகிறாங்க. பெரிய அராஜக போக்கு. கோயிலை இடிக்கணும்னா ஒரு முறையான அறிவிப்போ மற்ற இதுகளோ இல்லாம இன்னைக்கு சட்டவிரோத நிறைய தொழுகை கூடங்கள் இன்னைக்கு மாற்று மதத்தோட இருந்து அது பக்கத்துல போக முடியாத இந்த அரசாங்கம் இந்த கோவிலை கண்மூடித்தனமா விடிய காத்தால வந்து ஏற்கனவே ஒரு முறை ஜாமரை வச்சு கோயில் இடிச்சாங்க. இந்த முறை கேமராக்களை உடைச்சு கேமராக்களை கழட்டிட்டு போய் இன்றைக்கு கோயில் இடிச்சிருக்கிறாங்க. இந்த அராஜக போக்கு காவல்துறை தலைமையில முன்னாடி நின்று நடத்தி இருக்கிறாங்கன்றதுதான் மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் கட்சி பிரமுகர்களுக்கு பெரிய அளவுல இதுல பணம் விளையாடி இருக்கிறதாக இந்த மக்கள் பேசிக்கிறாங்க. இது இந்த நேரத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். இந்த இந்து முன்னணி இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.